Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாட்டில் அதனுடைய தலைவர் விஜய் அவர்கள் பேசியிருப்பது பெரும் குழப்பங்களையும் சர்ச்சைகளையும் ஒரு பக்கம் ஏற்படுத்தி கொண்டிருக்க, இன்னொரு பக்கம் அதிமுக தொண்டர்களுக்கு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. எம்ஜிஆர் அவர்கள் குறித்து புகழ்ந்து பேசிய விஜய் அவர்கள், சினிமாவிலும் அரசியலும் என்னுடைய ரோல் மாடலே எம்ஜிஆர் தான் அப்படின்னு எம்ஜிஆரை புகழ்ந்து பேசிட்டு, மதுரைனா எம்ஜிஆர் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வரான்னு சொல்லி எம்ஜிஆரை புகழ்ந்து பேசிட்டு, எம்ஜிஆரோட பழகிற வாய்ப்பு இல்லை, ஆனா அவரை போலவே குணம் கொண்ட கேப்டன் அண்ணன் விஜயகாந்தோட பழகிற வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னு சொல்லி ரெண்டு வரையும் புகழ்ந்து பேசிட்டு, அதிமுக இப்ப யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு, எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சி யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு, அந்த கட்சியுடைய தொண்டர்கள்லாம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல யாருக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு எந்த ஆட்சி வரணும்னு முடிவெடுத்துட்டாங்க அப்படின்னு பேசியிருப்பது அதிமுக தொண்டர்களுக்கு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதிமுக தொண்டர்களில் ஒருவராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதற்கு பதிலடியை கொடுத்திருக்காரு. விஜய் அவர்கள் எதற்காக இப்படி பேசினாரு, அதுக்கு எடப்பாடி பழனிசாமி அதிமுக தரப்பினுடைய எதிர் விமர்சனம் என்ன அப்படிங்கிறதா இந்த காணொலி நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
தவெகவோட மாநாட்டு திடலையே எம்ஜிஆர் அண்ணா புகைப்படம் வைக்கப்பட்டது. அதற்கு விஜய் தரப்பு சொன்ன காரணம், அசுர பலம் அதிகார பலம் கொண்டவர்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலில் அண்ணாவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தேர்தலில் எம்ஜிஆரும் வீழ்த்தினாங்க, அதனால அவர்களுடைய ரெண்டு படங்களை நாங்கள் தாங்கியிருக்கிறோம் அப்படின்னு விளக்கம் கொடுக்கப்பட்டது. விஜய் அவர்கள் மாநாட்டில் பேசும் பொழுது எம்ஜிஆர் அப்படின்னா எனக்கு மதுரை அப்படின்னா எம்ஜிஆர் தான் ஞாபகத்துக்கு வராரு, எம்ஜிஆரோட மாஸ் என்னன்னு நமக்கு தெரியும்ல, எம்ஜிஆர் ஆட்சி இருக்க வரைக்கும் அவரை வந்து அகற்ற முடியல, அவர்கிட்ட கெஞ்சுற அளவுக்கு அவர் வச்சிருந்தாரு, அந்த அளவுக்கு அவருடைய மாசு, அவருடைய மாசுனா என்னன்னு தெரியும்ல அப்படின்னு அவருடைய சினிமா பாணியிலேயே எம்ஜிஆர் குறித்து சிலாகித்து பேசினாரு. ஆனா எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சியை, அப்படி எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சியை இன்னைக்கு யார் கட்டுப்பாட்டில் வச்சிருக்காங்க? எம்ஜிஆர் அந்த அந்த தொண்டர்கள்லாம் இன்னைக்கு வந்து உள்ளுக்குள்ளே புழுங்கிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவங்க யாருக்கு ஓட்டு போடணும்னு, எந்த மாதிரி ஆட்சி வரணுங்கிறத முடிவெடுத்துட்டாங்க. அதாவது அதிமுக தொண்டர்கள் விஜய்க்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டாங்களாம். ஒரு மாநாட்டினுடைய வரவேற்பு பதாகையில எம்ஜிஆர் படத்தை வச்சுட்டா அதிமுக தொண்டர்கள்லாம் தனக்கு ஓட்டு போட்டுருவாங்க, இந்த தேனி பக்கம் மதுரை பக்கம்லாம் எம்ஜிஆர் இன்னும் சாகலன்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பல வருஷமா ஒரு புருடாவை அடிச்சு விடுவாங்க. இது எப்பன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்தில் எம்ஜிஆர் இருந்து ஒரு அஞ்சாறு ஆண்டுகள்ல அன்னைக்கு வந்து பெரிய செய்தி கிடையாது. இந்த இன்ஸ்டாகிராமோ ஃபேஸ்புக்கோ யூடியூப்போ ட்விட்டரோ இந்த சமூக வலைதளங்களோ இந்த சோசியல் மீடியாவோ இல்லை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவோ கிடையாது. அதனால செய்தி போய் சேரலை. அதனால அந்த எம்ஜிஆர் இறந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறுக்கு பிறகு அவர் இறந்துட்டாருங்கிறத மக்களை ஏற்க முடியல. இன்னும் சினிமாவில் நடிச்சு தான் இருக்காரு, டிவியில பாட்டு போடுது, டெக் வச்சு போடும்போது வராரு. அப்போ இந்த அதாவது டிவியில வந்து எம்ஜிஆர் வர்றது உண்மையிலே எம்ஜிஆர் உயிரோடு இருக்காரு அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்த பாமர மக்கள், படிக்காத மக்கள் இருந்தாங்க. இன்னைக்கு அந்த மக்கள்லாம் போயிட்டாங்க, கரையேறி போயிட்டாங்க. ஒரு தலைமுறை படிச்சு வெளியேறி வந்த பிறகும் இன்னும் மதுரைக்காரன் எம்ஜிஆர் சாகலன்னு நினைச்சிட்டு இருக்கான், மதுரைக்கார கிழவிமார்கள்லாம் இன்னும் எம்ஜிஆர் சாகலன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்கிறத நம்பிக்கிட்டு எம்ஜிஆர் சேர்த்து கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு என் வயசு, என்னோட வயசு எம்ஜிஆருடைய மரணம், அவர் இறந்த வருஷத்துல நான் பிறந்தேன், முப்பத்தெட்டு வருஷம் ஆச்சு அவர் இறந்த, ஐயோ வயசு சொல்லிவிட்டுமே, முப்பத்தெட்டு வருஷம் ஆச்சு. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் இன்னைக்கு ஒரு தலைமுறை மாற்றம் ஏற்பட்டு டெக்னாலஜி வளர்ந்து உள்ளங்கையில உலகம் வந்திருக்கு. இன்னும் எம்ஜிஆர் போட்டோவை காட்டினா ஓட்டு போட்டுருவான் அப்படின்னு நம்பிக்கிட்டு எம்ஜிஆரை பற்றி விஜய் அவர்கள் பேசுறாங்க. அதற்கு எடப்பாடி பழனிசாமி என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? அதிமுகவுடைய தொண்டர்களால் இந்த கட்சி கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு. அதிமுகவில் ஒரு கீழே உள்ள தொண்டை இன்னைக்கு அந்த கட்சியினுடைய பொதுச்செயலர் வந்திருக்கான். இன்னைக்கு இன்னைக்கு வந்துட்டு நேரடியா வந்து முதலமைச்சர் பேசிக்கிட்டு இருக்கீங்க. சாதாரண ஒரு கிளைக்கழக தலைவராக இருந்து ஒன்றிய செயலராக இருந்து அப்புறம் மாவட்ட செயலராகி அப்புறம் மாவட்ட தலைவராகி அப்புறம் வந்து பொதுச் செயலராக வந்திருக்கிறேன். இதுக்கு எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தோரு ஆண்டுகள் அரசியல் இருக்கிறேன். ஐம்பத்தோரு ஆண்டுகள் அரசியலை பயணப்பட்டு தான் இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன். அதாவது நேரடியாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை குறிவைத்து தான் விஜய் பேசுறாரு. எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி இன்னைக்கு யாருடைய கட்டுப்பாட்டை இருக்கு? அதாவது எம்ஜிஆர் ஒரு மாஸ் லீடரா, அந்த அளவுக்கு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி மாஸ் லீடர் கிடையாது. எம்ஜிஆர் சினிமால இருந்து வந்தவர், எடப்பாடி பழனிசாமி சினிமால இருந்து வரல. அப்போ விஜய் அவர்களை பொறுத்தளவுல ஒரு பெரிய மாஸ் லீடர் கையில தான் அந்த ஆட்சி அதிகாரம் இருக்கணும், அரசு கட்சி இருக்கணும்னு அவர் நம்புறாரு. அதனால எடப்பாடி பழனிசாமி ஒரு மாஸ் லீடர் கிடையாது, அதனால அவர்கிட்ட இந்த கட்சி கட்டுப்பாட்டில் இருக்கிறது அப்படின்னு தான் விஜய் அவர்கள் சொன்ன வந்த கருத்து. ஆனா அதிமுக தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து அதிமுக இன்னைக்கு எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட தொண்டர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு, அந்த தொண்டர்களால் வழிநடத்தப்படுது. இன்னைக்கும் அந்த கட்சி எதிர்கட்சியாக இருக்கிறது, கிட்டத்தட்ட எழுபது எம்எல்ஏ வைத்திருக்கிறது. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நாங்கள் பிரச்சாரம் செய்கிறோம், அந்த பிரச்சாரத்துக்கு போகிற பொழுது மக்கள் எங்களுக்கு கூடுறாங்க. இன்னும் எங்க கட்டுப்பாட்டில் தான் அந்த கட்சி இருக்க ஒழிய யாருடைய கட்டுப்பாட்டிலையும் இல்லை. இன்னைக்கு வந்த நீங்க எதையோ சினிமால பஞ்சராக பேசுற மாதிரி சினிமாவில் சம்பாதிச்சு அந்த பணம் நல்லா சேர்த்துட்டு அதுக்கு பிறகு வயதான காலத்துல வேற வழியே இல்லாம இருக்கிற பணத்தையும் காப்பாத்த இன்னும் கொஞ்சம் சம்பாதிக்கிறதுக்காக நீங்க அரசியலுக்கு வந்திருக்கீங்க. நாங்க அப்படி வரல, நாங்க கீழே கடந்து வந்தோம்னு சொல்லி சாட்டை எடுத்து அடிச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பிச்ச அந்த கட்சியை கட்டி காக்கிறது யாரு? இன்னைக்கு அந்த கட்சி எப்படி இருக்குது? அதை நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணுமா என்ன? அப்பாவி தொண்டர்கள் அதை வெளியில சொல்ல முடியாம வேதனையில தவிக்கிறாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல சட்டமன்ற தேர்தலில் யாருக்கு ஓட்டு போடணும், எப்படிப்பட்ட ஆட்சி இங்க அமையணும்னு அந்த அப்பழுக்கற்ற அந்த தொண்டர்களுக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும்.
மற்றவர்களைப் போல இன்றைக்கு பல்வேறு திரைப்படங்களிலே நடித்து அந்த திரைப்படத்தின் மூலமாக வருமானத்தை பெற்று அவர் ஓய்வு பெறுகின்ற காலகட்டத்திலே அரசியல் தொடங்கிய நிலை கிடையாது. இளைஞர் பருவத்திலே பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் ஈர்க்கப்பட்டு அன்று முதல் இன்று வரை ஐம்பத்தி ஓரு ஆண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக பாடுபட்டு கிளை செயலாளர், ஒன்றிய பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்பு, உங்களால் கட்சி நிர்வாகிகள், பொதுச் செயலாளர் என்ற அடையாளம் காணப்பட்டு
அதை மட்டும் அவர் சொல்லல, நம்முடைய தலைவர்கள், அதாவது எம்ஜிஆர் போன்ற தலைவர்கள் ஒப்பற்ற ஒப்பற்ற தலைவராக இருக்க போய் தான், அவர்கள் மக்களுக்கு சேவை செய்ய போய் தான், அந்த சேவையில மக்களுக்கு நல்லாட்சி கொடுக்க போய் தான் அந்த தலைவர்களை இன்னைக்கு புதிதாக வந்தவர்கள் பயன்படுத்துறாங்க. அப்ப நம்ம தலைவர்கள் எவ்வளவு பெரிய ஒப்பற்ற தலைவராக இருந்திருந்தா இன்னைக்கு புதுசா கட்சி தொடங்கினவங்க கூட நம்ம தலைவருடைய புகைப்படத்தை பயன்படுத்தினா தான் அரசியல் செய்ய முடியுங்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இதுல இருந்து நம்முடைய தலைவர்கள் ஒப்பற்ற தலைவர்ங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லி மக்கள்கிட்ட நேத்து பேசியிருக்காரு. இதை விட ஒரு கேவலம் விஜய்க்கு வேணுமா? அதாவது எம்ஜிஆரை பயன்படுத்தினாதான் நீ மக்கள்கிட்ட சேர முடியும், எம்ஜிஆரை பயன்படுத்தினாதான் நீ வந்து ஓட்டு வாங்க முடியும், எம்ஜிஆரை பேசினாதான் உனக்கு வந்து மாஸ் கிடைக்கும்னா அப்போ எம்ஜிஆர் தானே ஒரிஜினல் லீடரு, நீங்க என்ன லீடரு அப்படின்னு சொல்லி எடப்பாடி கேட்டுக்காரு. விஜய் உண்மையிலேயே மாஸ் லீடரா இருப்பாருன்னா, தனக்கு பெரிய மாஸ் இருக்கும்னா, தனக்கு பெரிய கிரௌட் இருக்கும்னா யாரையும் பயன்படுத்த வேண்டிய தேவையில்லையே. அவர் அவரை மட்டுமே அடையாளப்படுத்திருக்கலாமே. இங்க எம்ஜிஆரை போட்டுட்டு, இங்க அண்ணாவை போட்டு, அங்க பெரியாரை போட்டு, வேலுநாச்சியாரை போட்டு, அஞ்சலை மாலை போட்டு, இவங்களுக்கும் இவருக்கும் ஏதாவது நேரடி தொடர்பு ஏதாவது ஒன்று இருக்கா? சரி, விஜயகாந்த் படத்திலேயாவது நடிச்சிருக்காரு, விஜயகாந்த் பேரை பயன்படுத்தலாம். ஆனா அந்த விஜயகாந்த் பேரை பயன்படுத்தக்கூடிய தகுதி உரிமை இருக்கானா? இல்லை. ஏன்னா விஜயகாந்த் உயிரோடு இருக்கிற பொழுது எட்டி கூட பார்க்காத ஒரு விஜய். விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்ச பிறகு ரெண்டாயிரத்தி ஐந்து நினைக்கிறேன் கட்சி ஆரம்பிக்கிறார், மாநாடு போறாரு. அன்றில் தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு ஆண்டுகள் ஆக்டிவா இருந்தார். அந்த காலகட்டத்தில் என்னைக்காவது ஒரு நாள் இவர் அப்பாவோ இவங்க அம்மாவோ விஜயோ போய் நாங்க தார்மீக ரீதியாக உங்களுடைய அரசியல் கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம், இல்லைங்க ஆதரவு கூட வேண்டாங்க, உங்க கட்சிக்கு நாங்க வாழ்த்து சொல்றோம்ங்க, வாழ்த்துக்கள்ங்க அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்காரா? இல்ல அவர் இறந்த பிறகு அவர் மகன் திருப்பி தேர்தலை களம் கண்ட பிறகு, மனைவி தேர்தலை களம் கண்ட பிறகு இங்க அந்த மாதிரி எம்ஜிஆர் விஜயகாந்த் அண்ணன் இல்லாத காலகட்டத்தில் இவங்க வந்திருக்காங்க அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்காங்க பார்த்தா எதுவும் இல்லை. ஆனா இன்னைக்கு ஓட்டுக்காக, அற்ப ஓட்டுக்காக விஜயகாந்தை பயன்படுத்துறாங்கன்னு சொல்லி ஒரு பக்கம் விஜயகாந்த் தொண்டர்கள் ஒரு பக்கம், இன்னொன்னு அற்ப ஓட்டுக்காக இவர் எம்ஜிஆரை பயன்படுத்துறாருன்னு சொல்லி எம்ஜிஆருடைய உண்மையான தொண்டர்கள் இன்னொரு பக்கம். உண்மையிலே எம்ஜிஆர் மீது பற்று இருந்திருக்கும் அப்படின்னா முதல் முதலாக ஆரம்பித்த தவெகவுடைய விக்கிரவாண்டி மாநாட்டில் எம்ஜிஆர் படத்தை பதாகையா வச்சிருப்பாரு. கொள்கை தலைவர்ல எம்ஜிஆரையும் ஒருவரா வச்சிருப்பாரு, எம்ஜிஆருடைய புகைப்படமாக வச்சிருப்பாரு. வைக்கல. எம்ஜிஆரை பற்றி இதுவரைக்கும் கடந்த ஓராண்டு காலத்துல தவெக எங்கேயுமே பேசல. ஆனா இந்த மாநாட்டை மாநாட்டுடைய முகப்பிலே எம்ஜிஆரை வைத்தது முழுக்க முழுக்க ஓட்டு பிச்சை எடுக்கத்தான் அப்படிங்கிறத மறைமுகமாக சாடி இருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
யாரெல்லாம் புதிய கட்சி தொடங்குகிறார்களோ அவெல்லாம் நம்முடைய தலைவர்களை போட்டுத்தான் தொடங்க முடியும். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்பொழுது யார் கையில் இருக்கிறது என்று கேட்கின்றார்கள். பாவம், அறியாமையின் காரணமாக பேசுவதாக நான் பார்க்கின்றேன். இது கூட தெரியாமல் ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கின்ற சொன்னால் அவரை நம்பி எப்படி தொண்டர்கள் இருப்பார்கள்? சிந்திச்சு பாருங்க. இவ்வளவு பேர் இருக்கிறீங்க, இவ்வளவு பேரும் அண்ணா திமுக
தமிழ்நாட்டு அரசியல புகழ்பெற்ற தலைவர்களை எப்போதுமே எல்லா அரசியல் கட்சிகளுமே உரிமை கொண்டாடும். ஏன் எம்ஜிஆர் அவர்களை திமுகவே உரிமை கொண்டாடி இருக்கு. எந்த எம்ஜிஆரை வீழ்த்துவது வீழ்த்தணும்னு நினைச்சதோ, எம்ஜி எம்ஜிஆரை வீழ்த்த முடியலையோ, எந்த எம்ஜிஆர் மீது அவதூறு பரப்பியதோ, எந்த எம்ஜிஆர் கணக்கெடுறதுக்காக அவரை வெளியேற்றியதோ, அந்த எம்ஜிஆரையே உரிமை கொண்டாடி இருக்கு. எம்ஜிஆர் எனக்கு சித் பெரியப்பா அப்படின்லாம் மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முத்துவேலு கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. எம்ஜிஆர் எனக்கு எனக்குமான உறவு வந்து அப்படி, எம்ஜிஆர் மேலே பாசமாக இருப்பார், எம்ஜிஆர் என்ன நிறைய பேசுவார் அப்படின்னு சொல்லலாம் பேசியிருக்காரு. இப்படி ஒவ்வொரு கட்சிகளுமே மறைந்த தலைவர்களை உரிமை கொண்டு வாடுவாங்க. ஆனால் விஜய் ஒருபடி மேலே போயிட்டார். ஒருபடி மேலே போய் தன்னுடைய சினிமா அரசியல் குரு எம்ஜிஆர் தான். எனக்கு தெரிஞ்சு இது எப்போ அவர் சொல்ல ஆரம்பிச்சாருன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதிமூணு ஆ ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் எம்ஜிஆரை பற்றி தொட்டதே கிடையாது. ஏதாவது ஒரு மேடையில், இல்லை ஏதாவது ஒரு பொதுக்கூட்டத்தில், இல்லை ஏதாவது ஒரு ஆடியோ லான்ச்சில் எங்கேயாவது எம்ஜிஆரை பற்றி பேசிக்காருன்னா பேசலை. எப்போ விஜய் சூப்பர் ஸ்டார் அந்தஸ்துக்கு வரப்போறாரு, அந்த கத்தி அந்த படம்லாம் வருது இல்லையா, அதுக்கு பிறகு விஜய் ஒரு சூப்பர் ஸ்டார் ரேஞ்சு வந்துட்டாரு அப்படின்னு பேசப்படும் போதுதான் அவருக்கு லைட்டாக மண்டையில கொம்பு முளைக்க ஆரம்பிக்குது. அப்பதான் என்ன பண்றாருன்னா அவர் எம்ஜிஆரை பற்றி பேச ஆரம்பிக்கிறார். எம்ஜிஆரை பற்றி இந்த வேலாயுதம் மாதிரி படங்கள்லாம் ஒரு காட்சியை வைக்கிறது, எம்ஜிஆர் மாதிரி ஸ்டைல் காட்டுறது, அது மாதிரிலாம் காட்ட ஆரம்பிக்கிறார். ஆனால் அதுக்கு முன்னாடி வரைக்கும் யாரை தன்னுடைய குருவாக, யாரை தன்னுடைய ரோல் மாடலாக வச்சிருந்தார் அப்படின்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை. ஒரு விண்டேஜ் இன்டர்வியூ, அதுல இவருடைய வீட்டிலேயே ரஜினிகாந்த் அவர்களும் விஜய் அவர்களும் எடுத்துக்கொண்ட ஒரு புகைப்படம் இருக்கு. அப்ப என்ன சொல்றாருன்னா, ரஜினிகாந்த் அவருடைய அண்ணாமலை படத்தினுடைய டயலாக்கை பேசித்தான் நான் எங்க அப்பா மூலியமா, எங்க அப்பா சினிமாவுக்கே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, வீட்டுல பயங்கரமான கண்டிஷனு, சினிமா வேணான்னு சொல்றாங்க, அதுக்கான முகம் ஓன்ட்ட இல்லடா, இந்த வடிவேலு ஒரு படத்துல ஒருத்தன் மேனேஜரா அந்த மூஞ்சி ஓன்ட்ட இல்லையடா அப்படின்னு வரல, அது மாதிரி என் அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்கு இவன் விளங்க மாட்டான்னு தெரிஞ்சிருக்கு. இருந்தாலும் அவர் வம்படியா வர வைக்கும் போது இவர் என்ன பண்ணிருக்காருன்னா, அண்ணாமலை படத்துல அசோக் இந்த நாள் உன் டைட்டில் குறிச்சு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவார் இல்லையா, அந்த டயலாக்கை பேசித்தான் அவங்க அப்பா கிட்ட நான் நடிக்க வருங்க அப்படின்னு காட்டிக்காரு. அப்புறம் ரஜினிகாந்தோடைய டயலாக்கை பேசித்தான் இவர் சினிமாக்குள்ளே அறிமுகமாறாரு. எல்லா படங்களையும் ரஜினியோட தம்பி மாதிரி காட்டுவார். அண்ணாமலை தம்பி இங்கே ஆட வந்தேன்டா, உங்க தளபதி நான் காணா பாட்டு பாட வந்தேன்டா அப்படிம்பாரு. அண்ணாமலைங்கிறது ரஜினிகாந்த் அப்படி ஸ்டைல் பண்றது. அன்னைக்கு அன்னைக்கு எது பாபா இது வந்து நீங்க அப்படின்னு சொல்லி துண்டு தூக்கி போடுறது. ஜெய்யும் விஜயும் சேர்ந்து நினைச்ச படத்துல ஒரு காட்சி வைப்பாரு, இவர் அப்படிம்பாரு. ஆ அவர் ஒரு சிம்பிள் வச்சிருக்க மாதிரி இவர் ஒரு சிம்பிள் வச்சிருக்காரு அப்படின்னு எல்லா இடங்களையும் ரஜினிகாந்தோடைய குறியீடுகளை, ரஜினிகாந்தும் ரஜினிகாந்துக்கு அடுத்து இவர் தான், இவர் ரஜினிகாந்தோடைய தம்பி, ரஜினிகாந்தோடைய தளபதி அப்படிங்கிற மாதிரியே காட்டி எல்லா இடங்கள்லையும் ரஜினிகாந்தை போர்ட்ரேட் பண்ணவர், ரஜினிகாந்தை தன்னுடைய சினிமாவோட குருவாக காட்டி கொண்டவர், ரஜினிகாந்த் போலவே ஸ்டைல் பண்ணணும்னு நினைச்சவர். இந்த பூம் இந்த பபுள் காமை தூக்கி போடலாம் ரஜினிகாந்த் முப்பது வருஷம் முன்னாடி பண்ணியிருக்காப்ல. சிகரெட் எப்படி தூக்கி போடுறது, இது எல்லாமே அவர் பண்ணி முடிச்சிட்டாரு. அதை காப்பி அடிச்சு கொண்டு வந்து காப்பி பேஸ்ட் மாதிரி காப்பி கேட்டு மாதிரி பண்ணிட்டு இன்னைக்கு அப்படியே ரஜினிகாந்த் அவர்களுடைய கருத்தியலை ரஜினிகாந்த் முரண்படுறாரு. அவர் வேற ஒரு சித்தாந்தத்தை பின்பற்றாரு, வேற ஒரு கருத்தியலை பின்பற்றாரு அப்படின்னு உடனே நிச்சயமாக ரஜினிகாந்த் அவர்களை அரசு ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலை விஜய் ஆதரிக்க மாட்டாரு, வாய்ப்பே கிடையாது. என்னோட ரஜினிகாந்த் இன்னைக்கு ஒரு காம்படிட்டரா இருக்காரு, சினிமாவிலையும் காம்படிட்டரா இருக்காரு. கேரியரோட உச்சத்துல, எப்படி கேரியரோட உச்சத்துலன்னு சொன்னாரு, உன் உச்சத்துல ஒண்ணும் இல்லை அப்படின்னு மொத்தமா மிதிச்சு தள்ளிட்டு நான் இன்னைக்கும் என் கேரியரோட எப்பவுமே நான் தான் உச்சம்னு சொல்லி இப்போ கூலி படம் கிட்டத்தட்ட அறுநூறு கோடிக்கு மேல வசூல் செய்யப்பட்டிருக்கு. அது கடைசியா வந்து லியோட ஒப்பிடும்போது கூலி லியோ நானூறு கோடி, கூலி கிட்டத்தட்ட அறுநூறு கோடி. அப்போ நான் தான் கேரியர் உச்சம், நீ உச்சம் கிடையாதுன்னு சொல்லி மிதிச்சு தள்ளிட்டாரு. அப்ப அதனால தன்னுடைய காம்படிட்டராக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை கருதுவதனால, அரசியல் ரீதியாகவும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட மாறுபடுறதுனால, இந்த காக்கா கழுகு கதையெல்லாம் சொல்லி சர்ச்சையானதுனால இப்ப என்னன்னா எம்ஜிஆரை கையில் எடுத்துக்காரு. ரஜினிகாந்துடைய ரசிகர்கள் எப்படியும் நமக்கு ஓட்டு போட மாட்டான். ஏன்னா நம்மளுடைய ரசிகர் ரஜினிகாந்தை கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காங்க. ரஜினிகாந்த் ரசிகர்கள் என்ன குட்டிக்காரன் நடிச்சாலும் சூப்பர் ஸ்டார் தம்பி தான் நானு, நான் அண்ணாமலை தம்பி, நான் எஜமான் தம்பி, நான் பாபாவோட வாரிசுன்னு சொன்னாலும் ஓட்டு போட மாட்டாங்க. அதனால எம்ஜிஆர் ஓட்டை வாங்கிடுவோம். இன்னொன்று, ரஜினிகாந்த் நேரடியாக ஆதரவு தெரிவிச்சு ஓட்டு கேட்டால் ரஜினிகாந்த் மறுத்துட்டா, இல்ல ஏன் என்னுடைய ரசிகர்கள் யாரும் விஜய்க்கு ஓட்டு போடாதீங்க இன்னும் மறைமுகமாக சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அது கேவலப்பட்டு போயிடும். அப்புறம் ரஜினிகாந்தை போர்ட்ரேட் பண்ண முடியாது, ரஜினிகாந்த் உயிரோட இருக்காரு, அவரை பேச முடியாது. இப்போ எம்ஜிஆர் இல்லை. எம்ஜிஆரை பத்தி பேசும்போது எம்ஜிஆர் வந்து கேட்க போறதில்ல, எம்ஜிஆருக்கு வாரிசும் இல்லை, அதனால அவர் கேட்க போறதில்ல. எம் அதிமுக தொண்டர்கள் பேச மாட்டாங்க. இப்படி எம்ஜிஆரை புகழ்ந்து பேசிட்டா, எம்ஜிஆரை மேடையில காட்டிட்டா, எம்ஜிஆர் ஆட்சியை தான் அமைக்க போறேன்னு சொல்லிட்டா அதிமுக தொண்டருடைய ஓட்டை நம்ம பறிச்சிடலாம். அதாவது திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகளை குறிவைத்து விஜய் களத்துல இறங்கியிருக்காரு அப்படிங்கிறது அப்பட்டமா தெரியுது. திமுக விழுற வாக்கு விழுந்துரும், ஆனா திமுக எதிரான வாக்கு இருக்கு இல்லையா, இந்த வாக்கு நாம் தமிழருக்கு போயிடக்கூடாது, அதிமுகவுக்கு போயிடக்கூடாது, வேற யாருக்கும் போகாம தனக்கு வர வைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த யுக்திகளை கடைபிடிக்கிறாரு. நாம் தமிழர் தொண்டர்கள் அவ்வளவு அறிவற்ற தொண்டர்களா, அவ்வளவு அரசியல் தெளிவற்ற தொண்டர்களா? இல்ல அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்கள் அவர்கள் வந்து இன்னைக்கு அவர்களுக்கென்று ஒரு தளம் இருக்கிறது, அங்க பிரச்சனைகள் இருக்கிறது, குழப்பங்கள் இருக்கிறது, அதெல்லாம் தாண்டி அந்த குழப்பத்தெல்லாம் தாண்டி எடப்பாடி பழனிசாமி ஒரு தலைவராக ஃபார்ம் ஆகி அந்த தொண்டர்களை வழிநடத்தி போயிட்டு இருக்காரு. அது வெல்லும் வெல்லாது அப்படிங்கலாம் தாண்டி இன்னைக்கு அவர் ஒரு கூட்டத்தை உருவாக்கிட்டாரு. ஆனா அந்த கூட்டத்தை குறி வச்சு தான் விஜய் நேத்து பேசியிருக்காரு. எம்ஜிஆரை பயன்படுத்தியது முழுக்க முழுக்க அதிமுக தொண்டருடைய வாக்கை குறிவைத்து எம்ஜிஆரை புகழணும், எம்ஜிஆரை பெருமைப்படுத்தணும், உளமாற எம்ஜிஆரை நேசிக்கிறத நேசிக்கிறேன் அப்படிங்கிறது விஜயோட விருப்பம் கிடையாது. விஜய்க்கு எம்ஜிஆரை பத்தி எந்த புரிதலும் கிடையாது, எம்ஜிஆரை பத்தி எந்த தெளிவும் கிடையாது. மதுரைன்னா எம்ஜிஆர்னு ஒருத்தன் சொல்றான்னா அதை விட ஒரு முட்டாள்தனம் இருக்கா? விட்டா மதுரைன்னா ஜிகிர்தண்டா, மதுரைனா பன் புரோட்டா, மதுரைனா வந்து புரோட்டா சால்னான்னு சொன்னான்னு சொல்லுவார். ஒரு புகைப்படத்தை காட்டிட்டா எம்ஜிஆரை புகழ்ந்துட்டா அதிமுக தொண்டர்கள் தனக்கு ஓட்டு போட்டுருவாங்க, திமுகவை எதிர்த்து பேசும்போது நாம் தமிழர் தொண்டர்களும் நம்ம பக்கம் வந்துருவாங்க, அதனால திமுக எதிர்ப்பு வாக்கில் நம்ம அறுவடை செஞ்சலாம் நினைச்சிட்டு இருக்காரு. சொல்ல போனா இவருக்கு தாவேக்காவோட தொண்டர்களே ஓட்டு போடுவாங்களான்னு சந்தேகம் தான். ஏன்னா நேற்று கிரீஸ்ட கிரீஸை தடவின பிறகு அங்க மேல கூரையை போட்டு நீங்க உட்காந்துக்கிட்டு எங்களை வெயில காய விட்டுட்டீங்க அப்படின்னு வெயில காய்ந்த பிறகு அங்க தண்ணீர் கூட இல்லாம, கழிவறைக்குல கழிவறையில தண்ணி இல்லாம, குடிக்க தண்ணி இல்லாம பெண்கள் படாத பாடுபட்டு மாநாட்டுக்களை சிக்கி திணறி நின்னதை பார்த்த உண்மையான தவெக தொண்டர் இருக்கா இல்லையா, அவன் கொதி நிலையில ஆயிருப்பான். அவனே இந்த தேர்தலில் இன்னொரு மாநாடு மட்டும் இவர் போட்டாருன்னா இவருடைய மொத்த வண்டவாளமும் தண்டவாளத்தில் ஏறிடும். ஏன்னா தாவேக்காவுடைய விக்கிரவாண்டி மாநாட்டுக்கும் இந்த மாநாட்டுக்கும் ஒப்பிடும்போது விக்கிரவாண்டி மாநாட்டில் இவரை எப்படியாவது பார்க்கணும் ஒரு கூட்டம் கிளம்பி வந்துச்சு வட மாவட்டங்கள்ல. இந்த கூட்டம் இங்க வந்திருக்கான்னு பார்த்தா வரல. இப்போ வந்து என்னன்னா கொஞ்சம் குறிப்பிட்ட வட மாவட்டமும் கொஞ்சோண்டு தென் மாவட்டமும் அந்த மதுரை பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதியிலேருந்து கொஞ்சோண்டு வந்திருக்காங்க. அந்த மாநாட்டுக்கு வந்த பத்து விழுக்காடு கூட்டம் தான் இந்த மாநாட்டுக்கு வந்திருக்கு. இது பிரம்மாண்டமான மாநாடு, எழுச்சி மாநாடு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தயார்படுத்தினாங்க. ஆனாலும் பத்து விழுக்காடு கூட்டத்தை கூட தயார்படுத்த முடியல. அந்த அரங்கத்துக்குள்ள மட்டும்தான், அந்த ரேம்ப் வாக்குடைய இடத்துல மட்டும்தான் அடர்த்தியா நிக்கிறாங்களே ஒழிய மற்றபடி ஆட்கள் எங்கேயும் இல்லை. ஒரு ரெண்டு மணி நேரத்துல மொத்த போக்குவரத்தும் சரி செய்யப்பட்டுருச்சு. அப்பனா அந்த அளவுக்கு தான் அங்க கூட்டம் வந்திருக்கு. போட்ட நாற்காலிகள் ஐம்பதாயிரம் நாற்காலிகள்ல ஒரு பத்தாயிரம் நாற்காலியை உடைச்சு சுக்கு சுக்கா போட்டுட்டாங்க. முழுக்க முழுக்க ரேம்ப் வாக்கு போன இடம் உடைக்கப்பட்டிருக்கு. எப்படி இந்த தொண்டர்கள் பழக்க வைக்கப்பட்டிருக்காங்கன்னா, விஜய் நடந்துட்டு போன அந்த ரேம்ப் வாக்கை தொட்டு கும்பிட்டுருக்கான். தமிழ்நாடு அரசியலுடைய எவ்வளவு பெரிய தற்குறித்தனம் பாருங்க, எவ்வளவு நாகரிகமற்ற ஒரு அறமற்ற அரசியல் பாருங்க. இப்போ வெளியிருந்து கேரளாவில், ஆந்திராவில், கர்நாடகாவில், இல்லை வந்து டெல்லியிலிருந்து தமிழ்நாட்டு அரசியலை உற்று நோக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க. ஒரு அரசியல் ஆளுமைகள், அரசியல் விமர்சகர்கள், பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் பார்க்குறாங்க. தமிழ்நாட்டில் ஒரு புதிய அரசியல் தொடங்கப்பட்டிருக்கு. தமிழர்கள் படித்தவன் இளைஞன் என்ன பண்றான்னு பார்க்குறான். அவன் சேரை உடைக்கிறதும், அவன் பனைமரத்தில் ஏறுறதும், கிரீஸ் தடவன கம்பியை துணியை வச்சு தொடச்சிட்டு அது மேலே ஏறி போறதும், பத்தடி ஜம்ப் பண்ணி போறதும், அவனை தூக்கி இவன் தூக்கி எறிகிறதும், இவன் துண்டை தூக்கி போறதும் திருப்பி துண்டை தூக்கி பிடிக்கிறதும், ஒரு செல்ஃபி எடுத்து வீடியோ போடுறதும், இவன் செல்ஃபி எடுக்கிறதும், இதை பார்த்தா அவன் தமிழர்கள் மீது என்ன மதிப்பு வைப்பான்? தமிழர்கள் பண்பட்டவர்கள், அரசியல் பயின்றவர்கள், அரசியல் நாகரிகம் தெரிஞ்சவங்க, ரொம்ப இன்டலெக்சுவல்ஸுங்க. எவ்வளவு பெரிய கா கூட்டமா இருந்தாலும் அவங்க வந்து கட்டுக்கோப்பா இருப்பாங்க, ஒரு ஒழுக்கமா இருப்பாங்க அப்படின்னு நினைப்பது சரியா இருக்குமா? தமிழ் இளைஞர்கள் இப்படி வந்து ஒரு சினிமாக்காரன் பின்னால தட்டுக்கட்டு தறிகட்டு தெரிகிறான். தமிழர் இன வரலாற்றுல சினிமால நடிச்ச ஒருத்தன் ஹீரோவா இருந்து வந்து சினிமா அரசியலை தொடங்கினா, அவன் மக்கள் மத்தியில நின்னா, அவன் முதலமைச்சர் ஆனானா பூ அப்படின்னு காரி துப்ப மாட்டானா? மக்களுக்காக பேசி மக்கள் போராட்டம் கலந்து கொண்டு மக்களுக்காக சிறை சென்று மக்கள் பிரச்சனை கையாளக்கூடிய, மக்களுக்கு புதிய புதிய கருத்துக்களை தத்துவங்களை பேசக்கூடியவன் வென்று வந்தாயா. தமிழர்கள் வந்து அறிவார்ந்த சமூகம், அறிவாளிகளை மட்டும்தான் ஆள வைப்பாங்க. அப்படின்னா சாதாரண தமிழர்கள்ட்ட ஓட்டு வாங்கிட முடியாது அப்படிங்கிறது வரலாறா இருக்கணுமா? சினிமால நடிச்சாலே தமிழன் ஓட்டு போடுவான் அப்படிங்கிறது வரலாறா இருக்கணுமா?
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.